இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் நான் இறக்கியுள்ள இந்த வேதத்தின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். இது முன்பு உங்களிடம் இருந்த வேதத்தை மெய்ப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகையால் நீங்களே அனைவருக்கும் முதலில் இதனை நிராகரிப்பவர்களாக ஆகிவிடாதீர்கள். என்னுடைய திருவசனங்களை சொற்ப விலைக்கு விற்காதீர்கள். மேலும் எனக்கே அஞ்சுங்கள். இப்போ இந்த அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த வேதத்தின் மீது, இந்த வேதம் நான் இறக்குனது, இதன் மீது நீங்க நம்பிக்கை கொள்ளுங்க. ப்ளஸ் அந்த வேதத்துடைய சிறப்பு என்ன? உங்களை மட்டம் தட்டுதா? நீங்கெல்லாம் ஃப்ராடு பசங்க, ஊருக்குள்ளே ஏமாத்திட்டு இருக்கீங்க, இவங்களுக்கு எந்த நபியுமே அனுப்பப்படலை, மூசாவும் கிடையாது கூசாவும் கிடையாது அப்படின்னு சொல்லி இப்படி நக்கல் பண்ணிச்சா? மூசாவை உண்மைப்படுத்துது, இப்ராஹிமை உண்மைப்படுத்துது, இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்டிருந்த கண்ணியத்தை உண்மைப்படுத்துது. ஆமாம், உண்மையிலே இவங்க அல்லாவால் தேர்வு செய்யப்பட்ட கூட்டம் தான், இவங்க வந்து உலகத்திலே சிறந்த கூட்டம், இதெல்லாம் குரானும் உண்மைப்படுத்துது. அப்போ அந்த பொசிஷன்ல இருக்கும்போது அதான் அல்லாஹ் சொல்றான், உங்களிடம் இருக்கும் வேதத்தை மெய்ப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இது உண்மைப்படுத்த தானே செய்யுது. இது வந்து பொய்ப்படுத்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருக்கலாம், என்னடா எங்களெல்லாம் திட்டி ஒரு வேதம் இறக்கி இருக்கு அப்படின்னு. உங்களை கண்ணியப்படுத்தி ஒரு வேதம் இறக்கி இருக்கு. இப்படி இருக்கும்போது நீங்கள் தானே இதை ஏற்றுக்கணும். இதை நீங்கள் ஏற்றுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இதுக்கு தான் நான் சொன்னேன்ல, எல்லா வேதங்களையும் நாம் நம்பணும்னு சொல்லிட்டு நம்மகிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வாங்கினா ஃபர்ஸ்ட்டில் இதற்கு அனைத்து வேதங்களையும் நாங்கள் நம்பணும்னு சொல்லிட்டு பஹராவுடைய அந்த ஸ்டார்டிங்கில் எல்லாம் சொல்ல வச்சான். இது இது ஆக்சுவலாக நமக்காக கிடையாது, இது இவங்களுக்கு மனசு நோகக்கூடாதுங்கிறதுக்காக தான். ஏன்னா அவங்கள நம்ம வேதத்தை ஏற்க சொல்கிறான், நாம் அந்த வேதத்தையும் நம்ப சொல்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்? ஆனால் ஃபாலோ பண்ணுறது ரெண்டு பேரும் எதை ஃபாலோ பண்ணி ஆகணும்? குரானை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். அந்த வேதத்தை ஃபாலோ பண்ண முடியாது. அவங்க மனசு நோ நொந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன சொல்கிறான், நம்மளை பார்த்து அந்த வேதங்களையும் ஈமான் கொள்கிறோம்னு சொல்ல சொல்கிறான். ஆனால் அதுலேருந்து அந்த வேதத்தை ஈமான் கொண்டாச்சு, ஃபாலோ பண்ண போகிறோமா? அந்த வேதங்கள் வந்து ஃபாலோ பண்ண முடியாத அந்த பொசிஷனுக்கு போயிருச்சு. அதுவே ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ஒரு மனசு வருத்தம் தான். நேற்று வரைக்கும் அவங்க வேதத்தின்படி தொழுதுருப்பாங்களா? இப்போ புதுசாக வேதம் வந்ததுக்கப்புறம் எப்படி தொழுவாங்க? அப்போ அவங்க என்னென்ன அதில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி தொழுகைகள் நம்ம ஆளுங்க என்னென்ன இது பண்ணுறாங்க, இப்படி தான் தொழுவணும், தொப்பி போட்டு தான் தொழுவணும், இப்படி தான் பண்ணணும். இப்போ என்ன ஆச்சு, அந்த தொழுகையே டம்மி ஆயிடுச்சுன்னு தூக்கி போட்டாங்களா? அப்போ அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும். ஆயிரம் வருஷமாக ஒரு கலாச்சாரம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது, அதுவும் மூட நம்பிக்கை கிடையாது, அவங்க இறைவனால் அருப்பு அருளப்பட்ட அந்த கலாச்சாரம், அந்த கலாச்சாரத்தை அப்படியே தூக்கி போகிறதுன்னா எவ்வளோ கஷ்டம். அதுக்காக தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நம்மளை அந்த வேதங்களையும் நம்புற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போது இதில் வந்து அடுத்தது அல்லாஹ் என்ன சொல்கிறான், இதில் வந்து உங்கள் முன்னோர்களை பற்றியும் இதில் என்ன எழுத எழுதப்பட்டிருக்கு. அதில் வந்து அல்லாஹ் கூடுதலாக இந்த வேதம் வந்து என்ன உபகாரம் பண்ணிச்சுன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த தவறான செய்திகளை சரி பண்ணியும் கொடுத்துருக்கு. அந்த வேதத்தில் இருந்த சில தவறான விஷயங்கள் அவங்களுக்கே தெரியல, எது சரியான விஷயம் எது தவறான விஷயம்ட்டு, அதை குர்ஆன் வந்து கிளியர் பண்ணிச்சு. அப்போ அந்த வேதத்துக்கு இது ஹெல்ப்பும் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்படி இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் போட்டி போட்டு இஸ்லாத்துக்கு வந்திருக்கணும், ஆனால் போட்டி போட்டு எதிர்க்கிறீங்க. ஃபஸ்ட்டில் நீங்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுருக்கணும், ஆனால் ஃபஸ்ட்டு முதல் அணியில் நின்று நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதிரியாக நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் ரசூல்லாவும் எதிர்பார்த்தாங்க. மதீனாவுக்கு ரசூல்லா வரும்போது என்ன எதிர்பார்த்தாங்க, மக்காவில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏபிசிடி கூட தெரியாது, அவங்களுக்கு எல்லாமே கற்றுக் கொடுக்கணும். கயாமத்துனா என்ன, சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன, வஹீனா என்ன, ரசூல்னா என்ன, மலக்குன்னா என்ன, இது எல்லாமே அவங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தணும். ஆனால் இங்கே எனக்கு வேலை ஈஸி, ஏன்னா இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நபிமார்களோட இவர்களுக்கு தொடர்பு இருக்கு. அப்போ நான் போய் நான் ஒரு நபி அப்படின்னு சொன்னால் ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னும் சொல்ல போனால் தௌராத்தில் முன்னறிவிப்பு இருக்குன்னு ரசூலாவுக்கு தெரியுமா தெரியாது? ஒரு ஒரு ரசூலுக்கு எல்லாமே தெரியும். முன்னாடி இருந்த எல்லா வேதங்கள்ல என்ன இருந்துச்சுங்கிற அந்த அறிவும் ரசூலாவுக்கு இருக்கும். அல்லாஹ் வந்து அதை கற்றுக் கொடுத்துருவோம். அப்போ அவங்க என்ன ஆசை ஆசையாக அவங்க என்ன மதீனாவுக்கு போனோன்னு என்ன நினச்சாங்க, எனக்கு ரொம்ப வேலை ஈஸியாக இருக்க போகுது, ஈஸியாக இந்த இந்த மக்கள் அப்படியே ஏற்றுக்குவாங்க. கூடவே ஏற்றுக்காமல் இந்த குறைசிகள்லாம் அனுப்புனாங்களே, இவர் நபி கிடையாது ஊருக்குள்ளே பொய் சொல்லி சுற்றுறாருன்ட்டு, அவங்களையும் காதை பிடிச்சி திருத்துவாங்க. ஏய் என்னடா நினச்சிட்டீங்க நபின்னு என்ன நினச்சிட்டீங்களா, எங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நபிமார்கள் எப்படி இருப்பாங்கன்னு எங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நாங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டோம், இவர் அல்லாவுடைய தூதர் தான், முகமது அல்லாவுடைய தூதர் தான், நாங்கள் சொல்கிறோம்டா இவர் அல்லாவுடைய தூதர்னு ஒன்று. உடனே ஒரு அரபு உலகம் எல்லாருமே ஏற்றுக்குவாங்க, ஆடா ஆமாம் காலங்காலமாக இருந்த யூதர்களே சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஆனால் இங்கே நடந்தது என்னென்னா உல்டாவாகி போச்சு. இவங்க என்ன சொன்னாங்க, காலங்காலமாக நபிமார்களுடன் பழகுன நாங்கள் சொல்கிறோம் இவர் ஃப்ராடுங்கிற. யார்? ரசூல்லா மோசடிக்காரரு, ரசூல்லா போய் இறங்குறாங்க. அப்போ ரசூல்லா இறங்கிட்டே காலங்காலமாக நீங்கள் இருந்தீங்க, ஆமாங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தாங்க சொல்கிறோம், நீங்கள் தப்புங்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நின்று சண்டை போடல. ஏன்னா வஹி இறங்கிட்டு இருக்கு, அல்லாஹ் பேசி முடிச்சிடல, இன்னும் பேசிகிட்டு இருக்கான். குர்ஆன் இறங்கும் போது ரசூல்லாவை போய் ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா இவங்க எந்த அளவுக்கு உள்ளே வராங்களோ அவ்வளோ கிழிச்சு தொங்க விட்டுருவான் அல்லாஹ். இவங்க வண்டவாளமெல்லாம் தண்டவாளம் ஏற்றிடுவான். அது தொன் ஆக்சுவலாக அதுதான் நடந்துச்சு. இவங்க எதிர்க்க எதிர்க்க இவங்களை ஃபுல்லாக எக்ஸ்போஸ் பண்ணி எல்லாம் கிழிச்சு தொங்க விட்டான். அதனால் இஸ்லாத்திற்கு முன்னாடி, அதாவது ரசூல்லா வந்த புதுசில் யூதர்களுக்கு முஸ்லீம்கள் மேலே இருந்த வெறுப்பை விட இன்னைக்கு அவங்களுடைய வெறுப்பு பன்மடங்கானது. இவ்வளோ எதிராக பிரச்சாரம் பண்ணியும் இது வளர்ந்துகிட்டே இருக்குது. ரசூல்லாவுடைய சப்போர்ட்டர்ஸ் வளர்ந்துகிட்டே இருக்காங்க, இஸ்லாம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதுங்கிற அவங்களுக்கு கோபம் வந்து அவங்களுக்கு இருக்குது. இதில் வந்து அடுத்தது அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்படி நீங்கள் பண்ணியிருந்திருக்கணும், ஆனால் பண்ண மாட்டேங்கிறீங்க, முதல்ல நீங்கள் வந்திருக்கணும், வரல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய திருவசனங்களை சொற்ப விலைக்கு விற்று விடாதீர்கள்ங்கிறான். இல்லை என்ன சொல்கிறான், என்னுடைய ஆயத்துகள் என்னுடைய வசனங்களை சொற்ப விலைக்கு வித்துறாதீங்க, மேலும் எனக்கே அஞ்சுங்கள் அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? சொற்ப விலைக்கு விற்காதீங்கன்னு என்ன அர்த்தம்? குர்ஆன் வசனங்களை சொற்ப விலைக்கு விற்காதீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல ரேட் வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு அர்த்தமா? எவ்வளோ ரேட்டு வந்தாலும் குரானுடைய குரானுக்கு பதிலாக, அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை கைவிடுவதன் காரணமாக நமக்கு எவ்வளோ பலன் கிடைச்சாலும், புரியுதா? நீ மட்டும் ஒரு கையெழுத்து போடு, நான் வந்து அடுத்தவனுடைய நிலத்தை வந்து உனக்கு ஃப்ரீயாக எழுதி தரேன் அப்படின்னா அந்த நிலத்துடைய மதிப்பு ஐம்பது லட்ச ரூபா இருந்தாலும் அடுத்தவனுடைய நிலத்தை அபகரிக்கிறது அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு மாற்றமானதா இல்லையா? அப்போ அந்த அந்த ஒரு கையெழுத்து போட்டு அந்த ஐம்பது லட்ச ரூபா நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நரகத்தை வாங்குறது அது நல்ல டீலா? அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். இது வந்து என்னடா டீலு, போயும் போய் உங்கள் ஆளுங்க கோச்சிக்குவாங்க, அரபுகள்கிட்ட போய் நம்ம மரியாதை காணாமல் போயிடும், இந்த ஒரு டீலிங்காக என்னுடைய வசனங்களை நீங்கள் விட்டுரு வித்துருவீங்களா? இதை வந்து ரேட்டு போட்டு வித்துட்டீங்களா? அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? அற்ப வசன அற்ப என்னுடைய திருவசனங்களை சொற்ப விலைக்கு விற்காதீர்கள். மறுபடியும் மிரட்டுறான், மேலும் எனக்கே அஞ்சுங்கள். என்னடா பயம் உங்களுக்கு? அல்லாஹ் சொல்கிறான், துனியா போயிருங்கிற பயமா? துனியால நான் மேலே தாண்டா கொண்டு வருவேன் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அதுக்கப்புறம் இவங்க நினைச்சது என்ன? இவங்க நினைச்சது என்ன? இருக்கிற அந்த பொசிஷனும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா நம்ம நமக்கு அந்த இருக்கிற அந்த தலைமைத்துவமும் இல்லாமல் போயிடும். ஏதோ அரபுக்குள்ள ஏதோ இந்த மதீனாவில் நாம தான் ஊருக்குள்ளே பெரிய ஆளும் சுற்றிக்கிட்டு இருந்தோம், அந்த பெரிய ஆள் இல்லைன்னு ஆயிரும். ஆனால் நடந்தது என்ன? ரசூலா ஏற்றுக்கிட்டவங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தான்? வெறும் மதீனாவில் பெரிய பெரிய ஆள் ஆக்கணும்னா பாரசீகத்தில் அவங்க தான் பெரிய ஆள், ரோமில் அவங்க தான் பெரிய ஆள், ஈராக்கில் அவங்க தான் பெரிய ஆள். எவ்வளோ பெரிய ஆளாக்குனா இன்றைக்கும் அவங்கள புகழ்ற அளவுக்கு வச்சுட்டான். அந்த அணியில் இவங்க இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கும் அவங்களுடைய புகழும் சேர்ந்து பரவி இருக்குமா? அல்லாஹ் ஆனால் துனியா, அதாவது அல்லாவை ஃபாலோ பண்ணால் துனியா போயிருங்கிறது சைத்தான் நமக்கு ஏற்படுத்துகிற ஒரு சிந்தனை. ஆனால் உண்மையிலே அல்லாவை ஃபாலோ பண்ணால் துனியாவும் நமக்கு கிடைக்கும். ஹலாலா அவனுடைய பாதையில் நாம் ஒரு கொள்கை முடிவு எடுத்துட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்ன பண்ணுவான், அந்த இடத்துலையும் கொண்டு வருவோம். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தோம்னா, நிராகரிப்பவர்களாக ஆகிவிடாதீர்கள். ரசூலா சம்பந்தப்பட்ட அந்த தௌராத்தில் வசனங்கள் இருக்குல்ல, அதை உண்மைப்படுத்தணும்ல, இன்னும் இருக்குல்ல தௌராத்தில். அவங்க என்ன பண்ணாங்க, அவ அந்த வசனங்களை நீக்கிட்டாங்க. தௌராத்தில் இருந்த வசனத்தை உருவிட்டாங்க. அது அஞ்சாவது வசனம், அதை எடுத்துரு, அதை எடுத்துரு, இதை எடுத்துரு, எடுத்துட்டாங்க. எடுத்துட்டா ரசூலா பற்றி வசனமே இல்லை. இப்போ இன்றைக்கும் வந்து பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. ரசூலா ஈசா நபி வந்து ஒரு வசனம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கடைசியாக மரணத்துக்கு அந்த, அதாவது அவங்க வானத்துக்கு போகும்போது சொல்கிறாங்க, நான் போகிறது உங்களுக்கு நல்லது, நான் போகிறது உங்களுக்கு நல்லது, நான் போனால் தான் அவர் வருவார்.
நான் போனால் தான் அவர் வருவார். அவர் வந்துட்டார்னா உங்களுக்கு எல்லாமே அவர் பார்த்துக்குவார், நீங்கள் அவரை ஃபாலோ பண்ணுங்க. ரசூல்லா பற்றி அவங்க சொன்ன அட்வைஸு. அதுக்கு அவர் பேர் என்ன வைக்கிறாருன்னா பேராக்ளிட்டஸ் அப்படிங்கிற ஒரு பேர் வருது அந்த இடத்துல. தேற்றறிவாளன் பேராக்ளிட்டஸ் அப்படின்னு வருது. அந்த பேருக்கு மீனிங் என்னன்னு எடுத்தோம்னா புகழப்பட்டவர்னு வருது. ரசூல்லா முகம்மதுக்கு பேர் என்ன? புகழப்பட்டவர்னு வருது. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல பேரை மாத்துறாங்க. பேராக்ளிட்டிஸ்க்கு அது மீனிங் கிடையாதுன்னு சொல்லிட்டு டிக்ஷனரி புதுசாக அழிச்சு இப்போ கொடுக்குறாங்க. புரியுதா? இப்போ அவங்க பண்ண வேலை என்னன்னா ரெண்டு வேலை பண்ணுவாங்க. ஒன்று ரசூல்லா சம்பந்தப்பட்ட வசனங்கள், குரான் சம்பந்தப்பட்ட வசனங்கள் எல்லாத்தையுமே தூக்கிடுவாங்க. தூக்க முடியல அப்படின்னா அந்த வசனங்களுக்கு மீனிங் மாற்றிடுவாங்க. அது அந்த மீனிங்கில் இல்லை இந்த மீனிங்கில் இருக்குன்னு. இன்னைக்கு நம்ம முஸ்லீம்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அதே வேலையை தான் சூப்பராக பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு ரசூல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த பொறுப்புகள் இருக்குல்ல, அந்த பொறுப்புகள்லாம் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம்? தூக்கிட்டோம். தூக்கிட்டு என்ன பண்ணுறோம்? மீனிங் மாற்றியாச்சு. அல்லாஹ் தீனை நிலைநாட்டுங்கள், தீனை நிலைநாட்டுங்கள்னா அல்லாஹ் தொழு சொல்கிறான். தொழு தீன் அது தொழுகை நிலைநாட்டுகள் தனியாக இருக்குது, தீனை நிலைநாட்டுங்கள் தனியாக இருக்குது. இவெல்லாம் சொல்கிறான் எல்லாம் ஒன்று தாங்க ஜி. தீனா தீன்னா தொழுகை தீனுடைய காரியம் இல்லையா? அப்போ தீன நிலைநாட்டினா தொழுகை நிலைநாட்டினா தீன நிலைநாட்டின மாதிரி. இப்படி வந்து மீனிங் இன்றைக்கும் நம்ம வந்து நிறைய மாற்றிட்டு இன்றைக்கி நமக்கு உள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை நடந்துக்கிட்டு இது மாதிரியான வேலைகள் தான் நாமளும் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால தான் சொல்கிறேன்ல, அவங்க எதை மறைச்சாங்களோ அவங்க என்ன மறைச்சாங்க? ரசூல்லா ஒரு இறை தூதர், குரான் வந்து அல்லாஹ்வுடைய வேதம். குரானை பற்றியும் பைபிளில் இருக்கு. ஒரு வேதம் வரும், அந்த வேதத்தில் தொடர்ச்சியாக இருக்காது, பிட்டு பிட்டாக இருக்கும். குரானுடைய ஸ்டைலே என்ன, பிட்டு பிட்டாக தான் இருக்குது. இதுக்கு ஸ்டார்டிங்கும் இருக்காது, எண்டும் இருக்காது, பிட்டு பிட்டாக இருக்கும் இந்த வேதம். பைபிளில் என்ன இந்த வேதத்தை பற்றி என்ன இருக்குன்னா பிட்டு பிட்டாக இருக்கும் ஒரு வேதம், அப்படிதான் இருக்கும், பிட்டு பிட்டாக இறங்கும் அந்த வசனம். அந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லப்பட்டே இருக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க இந்த கால கடந்த காலகட்டங்களில் அவங்க மறைச்சாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? அதே வேலையை செய்கிறோம். அவங்க அவங்க ரசூல்லா இறை தூதர் இல்லைன்னாங்க. நாம் என்ன சொல்கிறோம்? ரசூல்லா கொடுக்கப்பட்ட அந்த பணியை மறைக்கிறோம். இந்த உம்மத்துக்கு மேலே கொடுக்கப்பட்ட பொறுப்பை மறைக்கிறோம். இந்த உம்மத்தை நம்ம உலகத்துக்கே ரோல் மாடலாக தூக்கி நிறுத்த வேண்டிய பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பை நம்ம விட்டுட்டதுனால, அந்த பொறுப்பு நமக்கு இல்லைன்னு சொல்லிட்டதுனால இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம்? ரொம்ப மட்டத்திலும் மட்டம் நிலையில் இருக்கோம். நமக்குள்ளேயே அடிச்சுக்கிற அந்த வேலையை மட்டும்தான் இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம்? பார்த்துட்டு இருக்கிறோம்.